வணக்கம் அவர்களே. யாழ்ப்பாணத்தில் ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. வைத்தியசாலை மனநோயாளர் விடுதியில தங்கியிருந்த யுவதி வந்து ஒரு வல்லுறவு குற்றச்சாட்டு, பாலியல் வல்லுறவு குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தியிருக்கின்றார். யார் மேலே அப்படின்னு சொல்லி சொன்னால் துப்புரவு பணியாளர் மீது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தால் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில மனநோயாளர் சிகிச்சை பிரிவில சிகிச்சை பெற்று வந்த ஒரு இளம் யுவதி ஒருவரோட பாலியல் உறவு கொண்டார் அப்படின்ற குற்றச்சாட்டுல வைத்தியசாலையின துப்புரவு பணியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நபர் வந்து தெல்லிப்பளை போலீசாரால கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கின்றார். மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த யுவதி ஒருவர் அளித்த முறைப்பாட்டை அடுத்துதான் அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரியால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. யுவதியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்வதாகவும் ஆசை வார்த்தைகளை அந்த சந்தேக நபர் கூறி அவர் வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளேயே அந்த யுவதியோட பாலியல் உறவை கொண்டிருப்பதாக யுவதியின் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தனக்கு திருமணம் நிகழ்ந்து குழந்தைகள் உள்ளதை அவர் யுவதியிடம் மறைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் வைத்தியசாலையில் ஏனைய சிலரோடு பேசிய யுவதி அந்த நபரை காதலிக்கலாமா என வினவியதாகவும் அந்த நபருக்கு திருமணமாகி குழந்தைகள் உள்ள விவகாரத்தை அவர்கள் குறிப்பிட்ட பின்னர் யுவதி இந்த விவகாரத்தை விடுதிக்கு பொறுப்பான வைத்தியரிடம் முறையிட்டதாகவும் விசாரணையில தெரிய வந்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து யுவதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரியால் பரிசோதிக்கப்பட்டு அறிக்கையிடப்பட்டதைத் தொடர்ந்து அந்த குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் இருக்கின்ற ஒரு பெண்கள் விடுதியில ஒரு ஆண் துப்புரவு பணியாளர் வந்து இலகுவாக சுலபமாக வந்து அணுகிற விதத்தில் இருந்தமை என்றது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலான விடயம்னா நாங்கள் சொல்லுவோம். காரணம், அதுவுமே சாதாரண பெண்களை தாண்டி ஒரு மனநோய் சம்பந்தப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் வந்து அதீதமான கவனம் செலுத்தப்படணும். காரணம், அவர்கள் வந்து இலகுவாக வந்து இலக்கு வைக்கப்படக்கூடிய வாய்ப்பும் இலகுவாக ஏமாற்றப்படக்கூடிய அந்த மன ரீதியாக ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த வகையில் ஏமாற்றப்பட்டது அல்லது ஒரு வைத்தியசாலை சிகிச்சை பெற வந்து இந்த மாதிரி போனதை வந்து ஒரு பெரிய சிக்கல்னு சொல்லிக்கொள்ளலாம். காரணம், அது அவைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு அல்லது அவைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பம் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். மனநோயாளர் சம்பந்தப்பட்ட அந்த சிகிச்சை சம்பந்தப்பட்டு வர்றவர்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து மிக கவனமாக பாதுகாக்கப்பட்டுத்தான் அது வந்து நடத்தப்படும், அந்த சிகிச்சை பிரிவே வந்து நடத்தப்படணும் அப்படின்றதான் வந்து உண்மையான விடயம். அதை தாண்டி இந்த மாதிரி இருக்கிறதும், அதுவும் ஆண் துப்புரவு பணியாளர் இலவாக போய் இது இவ்வளவு தூரத்துக்கு போயிருக்கிறன்றெல்லாம் வந்து அது மிகப்பெரிய அளவில் அது ஒரு சரியான சேவையை வழங்க வந்து அங்கே நிறைய ஓட்டை இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லிக்கொள்ளணும். இதுதான் செய்தி. நன்றி. இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துல இருந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள்.